எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். மசாலா பாஸ்தா தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருளை தான் வச்சு செய்ய போகிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம் லைட்டாக. தண்ணி கொதிக்கிறப்ப வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஸ்தாவை வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக வேகட்டும்.
சூப்பராக இருக்கு.
பாஸ்தா சேர்த்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பாஸ்தா செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, கொத்தமல்லி, இதுதான் தேவையான பொருள். இங்கே பாருங்கள், கரெக்டாக பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு, சுடுது. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். பாஸ்தா வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டேன். சூப்பராக வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். சகாஸ் பப்ளுக்கு வந்து ரொம்ப ஆசை மசாலா பாஸ்தா சாப்பிடணுன்ட்டு. ஸ்வீட்னால் இப்போ இந்த டயத்தில் சாப்பிட முடியாது. அதில் வந்து பாயாசம் செஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பசங்களுக்கு வந்து மசாலா போட்டு தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சும்மா அப்படியே பொடியாக தான் அடிச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு பூண்டும் லைட்டாக இஞ்சும். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பீன்ஸையும் கேரட்டையும் வந்து சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போன பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்தாச்சு. அது கூட பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா கேரட்டோட பச்சை வாசனையும் பீன்ஸோட பச்சை வாசனையும் போன பிறகு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இது தக்காளியில் வந்து தண்ணி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால தான் முன்கூட்டியே சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து லைட்டாக தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதனால் காய்க்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கேரட்டு பீன்ஸோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
அஞ்சு நாள் கழிச்சு பாஸ்தா, இன்னொரு அஞ்சு நாள் கழிச்சு.
இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், கரம் மசாலா அது ரெண்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நான் பசங்களுக்கு தேவையான அளவு தான் சேர்த்துருக்குறேன்.
பாஸ்தா நல்லா இருக்குமா?
பாஸ்தா நல்லா இருக்கும்.
எப்படி கேள்வி கேட்குற பாருங்க.
நல்லா இருக்கும்ப்பா. நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ வந்து பாஸ்தா சேர்த்துக்கலாம்.
பாஸ்தா சீக்கிரம் நானும் பார்க்கணும்.
அதை அப்படியே கொட்டுங்கம்மா.
அவன் அங்கே பாருங்க, சுருங்கிடுது டக்கு டக்குன்னு.
காய்கறி பத்தல இல்லம்மா.
கரெக்டாக வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்டாலுமே போதும், சரியா?
இதை பார்த்தோன்னே காய்கறி சாப்பிடணும் போலே இருக்கு.
ம் இது கூட சேர்த்து கொடுத்தா கூட நீங்கள் சாப்பிடுவீங்களா? அதனால தான் அப்படி ரெடி பண்ணியிருக்கிறேன்.
அம்மா, வெளியில பார்த்தா மஞ்சா இருக்குமா பாஸ்தா?
ம் செல்லில் வந்தெல்லாம் பார்த்தா மஞ்சளாக இருக்குதா?
ம் ம் என்ன
நான் அம்மா மஞ்சள் தூள்லாம் சேர்க்கல, மசாலா உங்களுக்கு வந்து காரமாக இருக்கும்.
அந்த வெளிச்சம்
சூப்பராக வந்து மசாலா பாஸ்தா வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாம். என்னாட்ட கம்மியாக தான் இருந்தது, அதனால் இதை மட்டும் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சோண்டு போட்டால் நல்லா இருக்கும்.
பசங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துடலாம்.
ஏன்பா திருப்பி அதில்
காய்கறி மட்டும் அப்படியே காய்கறியோட சேர்த்து சாப்பிட்டா செம்மையா இருக்கு.
சகாஸ் பப்ல எப்படி இருக்குது பாஸ்தா?
செம்மையா இருக்கு.
ம்
சூப்பராக இருக்கு. ம் இது மாதிரி பாஸ்தாவே சாப்பிட்றேன்னு முன்னாடிலாம் ஒன் ஹவர் பிடிக்கும் போது ரெண்டாயிரம் பிடிக்கும் சாப்பிட்ருக்கேன்.
சிம்பிளாக வந்து வீட்டில் உள்ள பொருளை வச்சு மசாலா பாஸ்தா வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் செஞ்சது போல நீங்களும் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
உங்க அம்மா சொன்ன மாதிரியே செஞ்சிருக்கேன்.
உங்கள் அம்மா சொன்ன மாதிரி செஞ்சேங்க.